மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சாமி அழைக்கின்றாரே.
கன்னிராசி நேயர்களுக்கு இந்த உறவுகளால நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா இந்த சனி வக்ர பயிற்சி அதுக்கு ஏதாவது நிவர்த்தி தருமா?
கார்ல போயிட்டு இருக்க, முன்னால ஒரு ஆட்டோ போயிட்டு இருக்கு. அந்த ஆட்டோவின் பின்னால ஒரு வாசகம் திடுக்கிட்டு அதை இந்த வாசகத்தை படித்த, சொத்தே போனாலும் சொந்தத்தை நம்பாதேன்னு எழுதியிருந்தான். அவன் எவ்வளவு அனுபவம் பெற்றிருப்பான் பாருங்க சொந்தக்காரங்களால. உறவு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஆலமரம் தான் வாழ்க்கை. அந்த ஆலமரத்தினுடைய கிளைகள் நாம் கலங்கி நிற்கும் பொழுது சாய்ந்து போகின்ற ஒரு சூழ்நிலை வரும்போது உறவு தான் நம்மளை காத்து நிற்கும். ஆனா அந்த உறவுகள் எவ்வாறு இருக்கும்? ஒரு உறவு தாங்க. தாய் தந்தை உறவா இருக்கட்டும், பிள்ளைகள் உறவாக இருக்கட்டும், சகோதர சகோதரிகள் உறவா இருக்கட்டும், அந்த உறவு ஒரு பாலம். எல்லாரும் தான் வாழ்க்கையை வாழ்றான். ஆனாலும் எப்போ இறந்து போன என் பெற்றோருக்கு இன்னைக்கு நான் ஈமகிரிகை பண்றேன், பிதுரு பண்றேன்னா அந்த உறவு. அந்த வகையில பார்க்கும் பொழுது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு மாற்றம் இந்த சனி வக்ர பெயர்ச்சியில கிடைக்குமா என்பதை நம்ம சோழி பிரசனத்தை பார்க்கறதுக்கு முன்னால Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நான் தொடர்ந்து சோழி பிரசன் மூலமா பலன் சொல்லி வருகிறேன். அந்த வகையில மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. இந்த சனி வக்ர பயிற்சி இரண்டு கிரகங்களுடைய பயிற்சியும் அது வக்ரம் அடைகின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். ஒரு கிரகத்துடைய பயிற்சியை வைத்து முழுமையா பலனை சொல்லிவிட முடியாது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப அதாவது அதிசாரம் என்று சொல்லக்கூடிய விரைந்து தன்னுடைய இடத்திலிருந்து வேறு இடம் நகர்ந்திருக்கின்றார். மிதுனத்திலிருந்து அவர் கடகம் வந்து கடக குருவாக பலன் தருகின்றார். இந்த சனி வக்ர பயிற்சி மட்டுமல்ல, குருவினுடைய நிலைப்பாடு, செவ்வாயினுடைய நிலைப்பாடு, கடத்திரக்காரனுடைய சுக்கிரனுடைய இருப்பை வைத்தும் சேர்த்தே இந்த சோழி பிரசனம் சொல்கின்றேன். அந்த வகையில சனி வக்ர பயிற்சி கன்னிராசிக்கு கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் கண்டக சனி, அதாவது ரோக சனியாக கடுமையான பாதிப்புகளை தந்தார். உடல் ரீதியா மன ரீதியா. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நல்ல அனுபவங்களை தந்து அவர் வக்ரமாகி பாத்தீங்கன்னா கண்டக சனியாக இப்ப இருந்தார். இப்ப அந்த கண்டக சனி மாறி திரும்பவும் அவர் ரோக சனியாக மாறுகின்ற ஒரு சந்தர்ப்பம் எவ்வாறு இருக்கும் இந்த 2025. இது திருக்கணித பிரகாரம் தான். வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பாத்தீங்கன்னா இன்னும் சனி பகவான் பயிற்சியும் ஆகல, வக்ரமும் ஆகல. ஆனாலும் கூட திருக்கணிதமே ஓரளவுக்கான சனி பலனை நாம் அனுபவிக்கின்றோம். எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி இருக்கக்கூடிய உத்தர 2, 3, 4. கன்னிராசி இருக்கக்கூடிய அஸ்தம், கன்னிராசி இருக்கக்கூடிய சித்திரை 1, 2.
கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு அருமையான நிகழ்வு. மனித மனம் கலங்கி போகின்றது, திகைத்து போகின்றது, என்ன செய்வது என்ற ஒரு நிலையை நோக்கி நகர்கின்றது. மனிதன் தானே. அந்த வகையில போகும் பொழுது இந்த மனிதனுடைய வாழ்வை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் நம்பிக்கை வைக்கிறான், அந்த நம்பிக்கை பொய்த்து போகும்போது நகர்ந்து போகும்போது அவருடைய மனம் இறைவனை நாடுகின்றது. இறைவன் சார்ந்த ஜோதிடத்தை நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை. கரையில், அதாவது தண்ணீரில் தத்தளிப்பவன் கடலில் மூழ்குகின்ற ஒரு நிலை வருபவன் கண்முன் கலங்கரை விளக்கம் தெரிவது போல விரைவில் நீந்து வருவதற்கு ஒரு நம்பிக்கை. அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்துல ரெண்டு கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா பக்ரமாகி வக்ர நிவர்த்தியாவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுல வந்து பலம் வாய்ந்த கிரகம் பலம் இழந்த கிரகம்னா கிடையாது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வக்ரமும் இருக்கு, அதிசாரமும் இருக்கு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரம், வக்ர நிவர்த்தி. இந்த வக்ர வக்ர நிவர்த்தி என்னங்கிறது நான் சொல்றேன் என்னுடைய ஜோதிட அனுபவத்தை. பாடம், ஒரு அருமையான பாடம், ஒரு அருமையான ஒரு ஆலோசனை, ஒரு நல்ல கருத்து. கவலைப்படாதீங்க, நான் இருக்கிற தைரியமா இருக்க என்று சொல்லுகின்ற ஒரு நிலையில யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்ப மாட்டீங்க, சனி பகவான். என்னுடைய அனுபவத்துல பிரகஸ்பதி குரு மட்டுமே குரு அல்ல, அசுரகுரு கடத்தகார சுக்கிரன் மட்டுமே குரு இல்லைங்க. என் அனுபவத்துல சனி பகவான் தான் குரு. திருத்தணியிலே அருமையான ஒரு பாதசனி ஆலயம் அமைத்து என்னை வழிநடத்தி செல்கிற குரு பகவான். அந்த வகையில பார்க்கும்போது இந்த சனி பக்ர நிவர்த்தி எப்பன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 28ஆம் தேதி, அதாவது 16ஆம் தேதி பலன் கொடுத்துருவாரு. இது திருக்கணித பிரகாரம் தான். இன்னும் வாக்கிய பஞ்சாயத்து அங்கே நின்றுகிட்டு இருக்கு. ஆனாலும் முழுமையான பலனை தரவிட்டாலும் ஓரளவுக்கு நம்மை நகர்த்தி கொண்டுதான் இருக்கிறது இந்த திருக்கணித சனி பகவானுடைய பெயர்ச்சியும் வக்ரமும். அப்படி பாத்தீங்கன்னா கன்னிராசிக்கு இப்ப கண்டக சனியாக இருக்கிறவர் திரும்பவும் பாத்தீங்கன்னா அவர் 28ஆம் தேதி பாத்தீங்கன்னா ரோக சனியாக மாறப்போகின்றார். அதாவது இப்படித்தான் வாழும் என்று வாழ்ந்தவர்கள், அதாவது ஒரு ஏணி மாதிரி வாழ்க்கைங்க கன்னிராசி சகோதர சகோதரிகளே, ஏணி மாதிரி உங்களை வாழ்க்கையை பயன்படுத்தி விட்டார்கள். ஏணி மட்டுமா, கருவேப்பிலை மாதிரி உங்களை பயன்படுத்தி தூக்கி எறிந்து விட்டார்கள். கவலையே படாதீங்க. எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்கள், எத்தனை சந்தித்து சந்தித்து களைத்துத்தான் போய்விட்டீர்கள். ஆனாலும் ஏதோ ஒரு நம்பிக்கை, வாழ்ந்து பார்ப்போம். நல்ல திருமணம் அமைஞ்சதுங்க. ஏன்னா அந்த திருமணத்துல ஒரு நிம்மதி இல்லை. நல்ல பிள்ளைகள் பிறந்தார்கள், அந்த பிள்ளைகளால் பெருமை இல்லை. நல்ல தொழில் வாய்ப்புகள் அமைந்தது, அந்த தொழில முன்னேற்றம் இல்லை. அப்ப என்னதான் பண்றது? அப்ப எந்த நேரம் கண்டக சனி. என்னுடைய அனுபவத்துல கண்டக சனி எதை பாதிக்கும் என்றால் தொழிலை பாதிக்கும். ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை தரும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் சனி பகவான் ரோக சனியாக வருகின்றார். இந்த ரோகம்னு சொல்லுவாங்க. இந்த ரோகம்னா என்ன? உடல் ரீதியா மன ரீதியா பாதிப்பு. எல்லாரும் உடல் ரீதியா பாதிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையே. என் அனுபவத்துல மன ரீதியான பாதிப்பையும் ஒரு ரோகம்தான். கலங்கி போய் விட்டீர்கள், கண்ணீர் சிந்தி விட்டீர்கள், ஏமாற்றங்களை சந்தித்த உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். எப்படி ஏற்படும்?
அதைத்தான் சனி பகவான் கடந்த காலங்களில் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். இனி தொட்டது துலங்கும் ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். காரணம், புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் சோழி பிரசனத்துல துணை இருப்பதனால கடத்தரகாரகன் தேவகுரு அவ்வாறு பயன்படுத்தினாலும் கூட அசுரகுருவாகிய சுக்கிரன் துணை இருப்பதனால தொட்டது துலங்கும். பகைவரை பந்தாடக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையை நோக்கி நகருவீர்கள். அதே நேரத்தை அரசு துறையில வேலை செய்யறவங்க, ஆன்மீகத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, ஒரு நிதானமா இருங்க, விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பதோடு தன்னுடைய அந்தரங்க விஷயங்களை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காம இருந்து விட்டாலே போதும். இந்த ரோகசனி காலத்துல உடலை கவனமா பார்த்துங்க. சுவரை வைத்துதானே சித்திரம் வரைய வேண்டும். அந்த உடலை நீங்க கோடி கோடியா சம்பாதிக்கல, பேரும் புகழும் வாங்குங்கள, பட்டமும் பதவியும் வாங்குங்கள, ஆனாலும் அனுபவிக்கிறதுக்கே இந்த உடல் வேண்டும் அல்லவா? அந்த உடல்ல உயிர் தங்கணும் இல்லையா? கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. நிதானமும் பொறுமையும் இருந்து விட்டால் அதே நேரம் நீண்ட நாள் எடுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து விலகுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல மாற்றம் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. ஏங்க ரோகசனி தானே, அதை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டாம். உடலையும் மனதையும் சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது மூன்று பலன் சொல்லுவன சோழி பிரசனம்: தேக பலம், மனோபலம், தெய்வ பலம். தேக பலம் தான் கொஞ்சம் பாதிப்படைய சூழ்நிலை இருப்பதனால கவனமா பார்த்துங்க. அதே நேரத்துல வலது பக்கம் தெய்வ பலமும் இடது பக்கம் மனோபலமும் துணை இருப்பதனால வெற்றி உங்க பக்கம் தான்.
இப்போ kanni ராசிக்கான பரிகாரங்கள் என்ன? அவங்க எந்த மாதிரியான தெய்வ வழிபாடுகள் பண்ண அவங்களுக்கு சிறப்பா இருக்கும்?
மனிதனுடைய வாழ்வு என்னுடைய அனுபவத்துல பாத்தீங்கன்னா ஓடி ஓடி உழைத்து பொருளாதாரத்தை சேர்த்தாலும் கூட, அறிவை சேர்த்தாலும் கூட, என்னென்னமோ நம்ம சேர்க்கிறோங்க. ஆனா அந்திம காலத்துல அது நம்ம இருக்க பார்க்கணுங்க. 500 ஏக்கர் நிலம் இருந்தாலும் அதுக்கு ஒரு நமக்கு ஒரு நோய் வந்துடுச்சுன்னா பலனற்று போகும். ஒருவர் சொன்னார், ஒரு ஆங்கில பல கோடிக்கு அதிபதி இவர் சொல்றாரு, மருத்துவமனையில படுத்திருக்காருங்க, அவருக்கு பச்சை உடை போட்டிருக்கு. அவர் சொல்றாரு, வீட்டு வாசல்ல பாத்தீங்கன்னா விலை உயர்ந்த 4 கார்கள் இருக்கின்றன. அதாவது உயர்ந்த படிப்பு நான் படிச்சிருக்கேன், ஆக்ஸ்போர்ட்ல போய் படிச்சிருக்கேன். வேலை செய்வதற்கு 600-500 ஆட்கள் இருக்கின்றார்கள். அதான் பேங்க் பேலன்ஸ் பாத்தீங்கன்னா எவ்வளவுன்னு எனக்கே தெரியல. தொழில பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை செய்யறாங்க. ஆனாலும் இங்க நானு உட்கார்ந்துகிட்டு மருத்துவ உடை அணிந்து ஒரு ஏதோ ஒரு நிலையில நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எதை எப்படியெல்லாம் விலை உயர்ந்த உணவுகளை எல்லாம் எத்தனை 5 ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டிருப்பேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எனது உணவு பிறரால் திட்டமிடப்படுகின்றது. இந்த நிலைதான் இது உங்களுக்கு வந்துட வேண்டாம் என்று சொல்கின்றார். தயவு செய்து சொல்ற, இந்த காலகட்ட kanni ராசிக்காரர்களை கண்டக சனி இருந்து ரோக சனியா மாறுறதுனால ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். தொழில பாத்தீங்க மட்டுமல்ல, வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். உடல்நிலையில கவனமா இருங்க. நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர். ஏன் இந்த பாதசனீஸ்வரர் சொல்றேன்னா, கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு நீ என்ன செய்யறது என்று கலங்கி நின்ற பொழுது என்னுடைய அனுபவத்துல இந்த சனி பகவானுடைய பாதத்தை கண்ணீரால் கழுவியவர்கள் அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்தவர்கள் இன்னைக்கு நல்லா இருக்காங்க. இவ்வளவுதான் இவ வாழ்க்கை என்று சொல்லிய பொழுது கூட அந்த வாழ்க்கையை திருப்பி போட்டு நிம்மதியா தலை நிமிர்ந்து வாழ்கின்றார்கள். அதே நேரம் இன்னொன்னு சொல்லுங்க, அதாவது நம்ம போறோம், சென்னையில இருந்து திருச்சி போறோம் இல்லையா, அதுக்கு இடையில பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பாடாலூர். அந்த பாடாலூர் பக்கத்துல ஊட்டத்தூர்னு ஒரு ஊர் இருக்கு, ஊட்டத்தூர். அங்க இருக்கக்கூடிய சிவாலயத்தை சென்று அந்த சிவபெருமானை மனமுருக வழிபட்டு அங்கு தரக்கூடிய வெட்டி வேரை அவர்கள் சொல்லுகின்ற முறையில் பயன்படுத்தினாலும் உடல் ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகள், மன ரீதியான வர பிரச்சனை இருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம்.